கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை கொடிலம் ஆற்றில் அனுமதியின்றி மணல் ஏற்றி வந்த இருவரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களுக்கு சொந்தமான மாட்டு வண்டிகளை பறிமுதல் செய்தனர். கொடிலம் ஆற்றில் அனுமதியின்றி மணல் அள்ளப்பட்டு வருவதாக கிடைத்த தகவலின்படி திருநாவலூர் காவல்துறையினர் வண்டிப்பாளையத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது 4 மாட்டு வண்டிகளில் மணல் ஏற்றி வந்த இருவரை காவல்துறையினர் மடக்கி பிடித்ததோடு 4 மாட்டு வண்டிகளை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட சிவகுமார், ஏழுமலை ஆகிய இருவரும் பதூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்பது விசாரணையில் தெரியவந்தது. மேலும் தப்பி ஓடி தலைமறைவான இருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.